ஏப்ரல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் மறுபடியும் ஒரு புதிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த நாட்கள்ல நம்ம மழை பத்தி பேசியிருந்தோம். நிறைய இடத்துல மழை வந்துச்சு, இன்னும் நிறைய இடத்துல மழை வரல. அதனால மழை வராத பகுதிகளுக்கு எப்போது கனமழை, மழை வந்த பகுதிகளுக்கு மழை தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் தெரியப்படுத்துறீங்க, உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதான்னு. நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வானிலை அறிக்கையை கடைசி வரை கேட்டாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் உங்க பகுதிகளில் மழை வருமா வராதா என்று சொல்லி. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. எதனால இந்த மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பலரும் கேட்டிருந்தீங்க. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுவதன் காரணமாக தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக இருக்கு. இன்றைக்கும் மழை உண்டு. இன்றைக்கும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது கண்டிப்பாக நமக்கு தென் மாவட்டத்தில் சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில சில இடங்களிலும் மழை வந்து பதிவாகும். தென் மாவட்டத்தில் இப்போ எல்லா இடங்களுக்கும் மழை கிடையாது. இப்போ மழை குறைஞ்சிருச்சு. அதனால ஒரு நான்குலேருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி இங்கே மட்டும் நமக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். மற்றபடி நீலகிரி, கோயம்புத்தூர்ல லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர்ல அதுவும் தெற்கு பகுதி மட்டும்தான், வடக்கு பகுதி நகர பகுதியில் மழை வராது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த தீவிரமான மழை பொழிவு அதிகரிக்குமா அல்லது வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏப்ரல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் கடுமையான வெப்பம் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் பலரும் கேட்டிருந்தீங்க, மழை வாய்ப்புகள் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மழைக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. வெயிலுடைய தாக்கம் படும் மோசமாக இருக்க போது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் நமக்கு நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்தில் வெயில் கொளுத்த போகுது. இது வரைக்கும் நமக்கு முப்பத்தி ஒன்பது வ முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத நம்ம உள் மாவட்டத்தில் நம்ம பேசியிருக்கிறோம். எப்பயுமே நமக்கு வந்து உள் மாவட்டத்தில் இந்த முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ்குள்ளே தான் நமக்கு வெப்பநிலை இப்போ பதிவாயிட்டு இருந்துச்சு. மறுபடியும் கடுமையான வெப்பம் வந்து தீவிரமடைய போகுது. நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக மிக கடுமையான வெப்பம் இயல்பிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். அதே சமயங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்புகள். தென் மாவட்டத்திலும் வெயில் விட போகிறது கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் சில இடங்களில் மழையை பார்த்தோம். ஆனால் இனிமேல் நமக்கு வெயில் ரொம்ப படும் தீவிரமாக இருக்கும். அதில் மதுரை, திண்டுக்கல்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே நமக்கு பெரும்பாலும் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுதான் எத்தனை டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இனி வரக்கூடிய நாட்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை கண்டிப்பாக வெப்பம் உண்டு. அதனால பகல் நேரங்களில் தயவு செய்து வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. அதனால வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தேர்தல் இருக்கக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் அந்த நாட்கள்ல வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்க வந்து காலை நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களில் நீங்க வெளியே போகலாம். பகல் நேரங்கள்ல வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த வெயிலுடைய தீவிரம், அந்த தீவிரத்தன்மை அங்-, அப்படிங்கிறது பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ளதான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் மாலை நான்கு மணிக்கு பிறகு அந்த வெயிலுடைய உஷ்ணம் குறைஞ்சிரும், மீண்டும் சற்று இயல்பாக நமக்கு மாற தொடங்கிரும். அதனால இந்த ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு இந்த நான்கு நாட்களும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமா தான் இருக்க போகுது. அதனால எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து இதே போல வெப்பநிலை பதிவாகும். அடுத்து வரக்கூடிய மே மாதங்கள்ல இன்னும் நமக்கு மோசமாக இருக்கு. ஏன்னா பொதுவா வந்து இந்த வெயிலுடைய தாக்கம்லாம் மே மாதத்துல தான் இருக்கும். பெரும்பாலும் நம்ம வந்து கடந்த வருஷம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் எப்ப பதிவாச்சுன்னா சென்னை மீனம்பாக்கத்துல தான் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாச்சு. இந்த வருஷம் கடந்த வ-, ஆண்டை விட இந்த ஆண்டு மிக கடுமையான தீவிரமான வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை பகுதிகளில் நமக்கு மூன்று சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகியிருக்கு. தஞ்சாவூர்ல வந்து சில இடங்கள் மட்டும் ஈசன் விடுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நமக்கு பரவலாக ஒரு மூன்று சென்டிமீட்டர் மழை மட்டும் பதிவாயிருக்கு. மதுரையில வந்து புலிப்பட்டி பகுதிகளில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு சென்டிமீட்டர், காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இரண்டு சென்டிமீட்டர், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், தேனி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டரும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் தலா ஒரு சென்டிமீட்டர் மழையும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. எல்லாம் பகுதியாக தான், மாவட்டம் முழுவதும் எங்கேயும் அதிகமாக இல்லை, பகுதியான மழை பொழிவு தான் ஆங்காங்கே பதிவாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற மழை பொழிவு தான் தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாயிருக்குன்னு பார்க்க போறோம். தமிழ்நாட்டிலேயே முதலிடம் பிடிக்கக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு மற்றும் சேலம் தான். ஏன்னா கடந்த பத்து முதல் இருபது நாட்களா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இங்க மட்டும் மழையே இல்லை, பயங்கரமான வெயில் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம சேலம் மற்றும் ஈரோடுல. மற்ற மாவட்டங்கள் கூட பரவாயில்ல, முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் தான் பதிவாகியிருக்கு. ஆனா இங்க மட்டும்தாங்க வெயில் ரொம்ப மோசமா இருக்கு. கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த பகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமான வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு.
இந்த முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளில் கண்டிப்பாக நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக போகுது. அனல் காற்று படுமோசமாக இருக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால அனல் காற்று தீவிரமாக தான் இருக்கும் பகல் நேரங்களில். ஆகவே அடுத்த மழை எப்போதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்ன ப்ரோ இப்படியே மழை வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே பல இடங்கள்ல எங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது, இதே போலவே மழை வராமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கான ஒரு நல்ல விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது வரப்போகுது. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையில தான் மிக கனமழையெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாக பருவமழை தொடங்கிரும், தென்மேற்கு பருவமழை. அது கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் ரொம்ப கடுமையாக ஆரம்பிக்கும். இந்த ஏப்ரல் கடைசி வாரத்திலேயே நமக்கு கர்நாடகாவில் மிக கனமழை வரப்போகுது. கர்நாடகா மற்றும் கேரளா பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை ஏப்ரல் கடைசியில் நமக்கு பெய்ய தொடங்கிரும். அதுக்கப்புறம் மே இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் படிப்படியாக மீண்டுமாக பரவலான மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்கிரும். ஏன்னா கர்நாடகாவில் மழை தீவிரமாக தொடங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் மழை வர ஆரம்பிச்சிரும். இன்னும் கர்நாடகாவில் இன்னும் மழை தீவிரமாகலை. அதனால தான் தொடர்ந்து இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் பெருமளவு நமக்கு மழை இல்லாமல் இருக்குது. சீக்கிரமாகவே இந்த பருவமழை தீவிரம் அடையும் போது கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டத்திலையும் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறதெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும். தற்போதைக்கு மழை எதுவும் இல்லை, ஏன்னா அதிகம் எதிர்பார்க்காதீங்க. கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மழை வரணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வர வாய்ப்பு இருந்தால் உறுதியாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எத்தனை மாவட்டங்களில் மழை பதிவாகியிருக்குன்னு பாருங்க. எல்லாமே தென் மாவட்டம் தான், எங்கேயும் வட மாவட்டம் எதுவுமே கிடையாது. சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் எங்கேயும் மழை கிடையாது. தென் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொஞ்சம் மழை ஆங்காங்கே பதிவாகியிருக்கு. வரக்கூடிய அடுத்த இரண்டு நாட்களுக்கும் தென் தமிழ்நாட்டில் சில இடங்களில் மட்டுமே அந்த லேசானது முதல் மிதமான மழையானது இருக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்படும்.